பாசிப்பயிறு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு ஒரு கப்பு பாசிப்பயிறு சேர்த்துருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் ரெண்டு டைம் விட்டு எடுத்து குக்கரில் சேர்த்திருக்கேன். சேர்த்து நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு ஆறு பல், சின்ன வெங்காயம் ஒரு கை, தக்காளி ரெண்டு, ஜீரகம் அரை டீஸ்பூனு, மிளகு அரை டீஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டு தண்ணியை அரை லிட்ரு ஊற்றி ஸ்டவ்வில் வச்சு அஞ்சு விசில் விட்டு எடுத்து நல்லா கடைஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிக்கிட்டு இப்போ ஸ்டவ்வில் இன்னொரு கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து கடுகு, மிளகா, கருவேப்பிலை, வெ வெங்காயம், பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பையும் சேர்த்து கொதிக்க விட்டு கொத்தமல்லி இலை தூவி எடுத்தால் நம் பாசிப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.